Silent Gallstone, அதாவது அமைதியாக இருக்கக்கூடிய பித்தப்பை கல் அப்படின்னா என்ன? யூஸ்வலாக நமக்கு தெரியும், பித்தப்பை கல்லுன்னா உள்ளே போனால் நமக்கு வந்து வலி கொடுக்கும், இல்லை வந்து ஒரு ஃபேட்டி ஃபுட், ஆயில் ஐட்டம்லாம் சாப்பிட முடியாது, நெஞ்செரிச்சல் இருக்கும், அல்சர் மாதிரி ஒரு பெயின் கொடுக்கும், வயிறு உப்பசமாக இருக்கும், மஞ்சக்காமாலை வரலாம். இது மாதிரிலாம் இல்லாமல் அமைதியாக இருக்கிற ஒரு பித்தப்பை கல்லுக்கு பேர் தான் Silent Gallstone. இது எந்த பிரச்சனையும் கொடுக்காதனால இது ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனைக்காக ஒரு ஸ்கேன் பண்ண போவாங்க. அப்போ அது ஒரு இன்ஸ்டன்டலாக பார்த்தா ஆமாம் உங்களுக்கு பித்தப்பையில் கல் இருக்குது அப்படின்னு கொடுப்பாங்க. இதுதான் Silent Gallstone. இதுக்கு ட்ரீட்மெண்ட் வேணுமா வேணாமாங்கிறது ஒரு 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 டிஃப்ரெண்ட்டான இதை பொறுத்து. இப்போது யங்காக இருக்கிறாங்க, ரொம்ப யங் பீப்புள், அவங்க லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்குது, அவங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் இருக்குது, அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு லைஃப் ஸ்டைல் சாப்பிட்றது, வெயிட் ரொம்ப இருக்குது, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சைலண்ட் கால் ஸ்டோனாக இருந்தாலும் அந்த நேரத்தில் ட்ரீட்மெண்ட் தேவை இல்லாட்டாலும் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் வரதான் செய்யும். இதேமாதிரி ஓல்டு பீப்புள், ரொம்ப ஓல்டாக இருப்பாங்க, அவங்களுக்கு கரெக்டாக டயட்டை ஃபாலோ பண்ணுறாங்க, லைஃப் ஸ்டைல் கரெக்டாக இருக்குது, வெயிட்லாம் இல்லை அப்படின்னா, அனசீசியா ஃபிட்னஸ் ரிஸ்க்லாம் ரொம்ப இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இதை ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் கூட இருக்கலாம். பட் எதுவாக இருந்தாலும் கால் ஸ்டோன் இருந்தால் அது சைலண்ட்டாக இருந்தாலும் எப்போ வேணால் அது வயலண்ட்டாக மாறலாம். அப்படின்னா அதை அப்பப்போ நம்ம பார்த்துக்கிறது நல்லது. ரெண்டாவது டயட்டு, ஃபேட் ஃபுட்டு சாப்பிடக்கூடாது, ஃபைபர் நிறைய சாப்பிடணும், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். வெயிட்டை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கு என்ன சரியான தீர்வுங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க.